பிலிப்பியர் 3:7. எனக்கு லாபமாயிருந்தவைகளெவைகளோ அவைகளை கிறிஸ்துவுக்காக நஷ்டமென்று எண்ணினேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தன் தேவனுக்காக நலமானவற்றை விட்டுவிட்ட முதல் மனுஷன் ஆபிரகாம். அதனால் அவர் விசுவாசத்தின் தகப்பன் என்று அழைக்கப்பட்டார். தேவன் ஏன் ஆபிரகாமை அவருடைய சொந்த தேசம், இனம், தகப்பன் வீடு ஆகியவற்றை விட்டுவிட்டு வரும்படி கூறினார்? காரணம், அவர் ஆபிரகாமுக்கு அதைவிட சிறந்தவற்றை கொடுக்க விரும்பினார். கர்த்தர் நமக்கு மேலானதொன்றை தரும்படி வைத்திருந்தால் ஒழிய நம்மிடத்தில் உள்ள ஏதாவது ஒன்றை விட்டுவிடும்படி கேட்க மாட்டார். ஆபிரகாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து தனக்குண்டான நலமானவைகளை விட்டுவிட்டு போனபோது கர்த்தர் அவருக்கு மிகச்சிறந்த கானானை கொடுத்தார். அதே போல அநேக வருடங்களுக்கு பிறகு தேவன் ஆபிரகாமிடம் மோரியா மலையின் மேல் அவருடைய மகனை பலியிடச் சொன்ன போதும் தன்னுடைய மிகச்சிறந்ததை ஆண்டவருக்கு கொடுப்பதற்கு தயங்கவில்லை. எனவே தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களிடத்தில் உள்ள நலமானவற்றை விட்டுவிடும்படி கேட்பாராயின் நீங்கள் அவற்றை விட்டு பிரிய மனமில்லாமல் இருக்கக்கூடாது. நீங்கள் அவருக்கு கீழ்ப்படிந்து அவற்றை விட்டுவிடுவீர்கள் என்றால் அவற்றை காட்டிலும் மேன்மையானதை தருவார். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.